அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் 35 வயதான மணிகண்டன். இவர் விருதுநகர் மாவட்டம் மேட்டுக்குடி கிராமத்தில் டியூஷன் சென்டர் வைத்து நடத்தி வருகிறார். கடந்த 2009ஆம் ஆண்டு மேட்டுக்குடி கிராமத்தை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவி டியூஷன் சென்டரில் சேர்ந்து படித்து வந்துள்ளார். மாணவி சரிவர படிக்காததால் அவர் மீது தனி கவனம் செலுத்திய மணிகண்டன் பாடங்கள் நன்றாக புரியும்படி கற்றுக் கொடுத்ததால் நல்ல மதிப்பெண் எடுக்கவும் அந்த மாணவி ஆரம்பித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இருவரும் நட்பாக பழகியும் உள்ளனர். அப்போது மணிகண்டன் அந்த மாணவியிடம் நெருக்கமாக இருக்கும் வகையில் புகைப்படம் மற்றும் வீடியோக்களையும் எடுத்து வைத்துள்ளார். கல்லூரி படிப்பு முடிந்த நிலையில் திடீரென அந்த இளம்பெண்ணின் செல்போன் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல வழிகளிலும் சந்திக்க முயற்சி செய்தும் மணிகண்டனால் அந்த பெண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்நிலையில்தான் சென்னை கிண்டியில் குரு டியூஷன் சென்டர் என்ற பெயரில் புதிய டியூஷன் சென்டர் ஒன்றை துவங்கி 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு டியூஷன் நடத்தி வந்திருக்கிறார் மணிகண்டன். இதனிடையே இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 15 வருடங்களுக்கு முன்பு காதலித்த பெண்ணின் புகைப்படத்தை பார்த்திருக்கிறார் மணிகண்டன். இன்ஸ்டாகிராமில் அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்ப இதனை பார்த்து கடும் அதிர்ச்சியடைந்துள்ளார் அந்த பெண். அதனைத் தொடர்ந்து தனது பக்கத்தில் உள்ள அனைத்து புகைப்படங்களையும் அவர் டெலிட் செய்ததோடு இனி எனக்கு மெசேஜ் செய்ய வேண்டாம் எனவும் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் எனவும் எனக்கு திருமணமாகி குழந்தை உள்ளது எனவும் தற்போது தான் 9 மாத கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்து மணிகண்டனை பிளாக் செய்தும் உள்ளார். அந்த பெண்ணை எப்படியும் நேரில் சந்தித்தே ஆக வேண்டும் என எண்ணிய மணிகண்டன் புதிய கணக்கு ஒன்றை துவங்கி அதன் மூலமாக முன்னாள் கல்லூரி நண்பர் போல அவரிடம் பேசியும் இருக்கிறார். அந்த பெண்ணின் செல்போன் எண் மற்றும் வீட்டு முகவரியும் தெரிந்து கொண்ட மணிகண்டன் அவரை சந்திக்க சென்னை திருவொற்றியூருக்கு சென்றும் இருக்கிறார். திருவொற்றியூரில் பெண்ணின் வீட்டிற்கே சென்ற அந்த மணிகண்டன் தன்னை மீண்டும் காதலிக்க வேண்டும் என கூறி அந்த பெண்ணுக்கு தொந்தரவு கொடுத்து வந்திருக்கிறார். முன்பு போல தன்னுடன் நெருங்கி பழக வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான அந்த இளம்பெண் வாடகை வீட்டை காலி செய்துவிட்டு தன்னுடைய மொபைல் எண்ணையும் மாற்றிவிட்டார். இதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணை தேடத் தொடங்கிய மணிகண்டன் தாம்பரத்தை அடுத்த மண்ணிவாக்கம் பகுதியில் அந்த பெண் புதிதாக வீடு கட்டி குடியேறி இருப்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார். தனது குழந்தை மற்றும் கணவருடன் நிம்மதியாக அந்த பெண் வாழ்ந்து கொண்டு இருப்பதை அறிந்த மணிகண்டன் அந்த பெண்ணின் வீட்டின் முன்பே வந்து நின்று அந்த இளம் பெண்ணிற்கு ஃபோன் செய்து எப்படி உன்னுடைய வீட்டை கண்டுபிடிச்சேன் பாத்தியா எனவும் அந்த பெண்ணிடம் ஃபோன் பண்ணி பேசியும் இருக்கிறார். மேலும் நாம் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை உன்னுடைய கணவனுக்கு நான் அனுப்பியுள்ளேன். ஆனாலும் அவன் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. அந்த அளவிற்கு உன்மேல் அவன் பாசம் கொண்டவனாக இருக்கிறான். ஆனால் உங்களுடைய மாமனார் அப்படி அல்ல. அதனால் நாம் இருவரும் ஒன்றாக இருந்த வீடியோக்களை நான் உன் மாமனாருக்கு அனுப்பிவிடுவேன் என கூறி தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படியும் அந்த பெண்ணை மிரட்டியும் உள்ளான். இதனால் அந்த பெண் உடனடியாக சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்து வீட்டின் முன்பு நின்றது அதில் பதிவாகியும் இருந்தது. இதனால் மேலும் அச்சமடைந்த அந்த பெண் தனது கணவனிடம் நடந்ததை அனைத்தையுமே கூறியும் இருக்கிறார். இது குறித்து மண்ணிவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசாரும் உடனே நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். அதிகாலையில் அவரது வீட்டிற்கு சென்ற போலீசார் தூங்கிக் கொண்டிருந்த மணிகண்டனை தட்டி எழுப்பி காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் தங்களுடைய பாணியில் விசாரணை நடத்தினார்கள்.
அப்போதுதான் மணிகண்டனுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து மணிகண்டனை கைது செய்த போலீசார் அவரிடம் டியூஷன் படிக்கும் வேறு மாணவிகளிடம் இப்படி அவர் நடந்து கொண்டாரா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட மணிகண்டன் மீது பாலியல் வன்கொடுமை, பெண்களை பின்தொடருதல், ஆபாச புகைப்படங்களை வெளியிடுவேன் என மிரட்டுதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது அவரை சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.